சோத்துன்னு சொல்லுவாங்க தால.
நான் போல மண்மனை செய்திருந்தாங்களா?
என்ன சொல்லுவாங்க? எப்படி
அத்தனை தன்னை எதிர்ப்பில்லாமல் அத்தனை தன்னை எதிர்ப்பில்லாமல் அத்தனை தன்னை எதிர்ப்பில்லாமல்
ஆ. வந்தமா ஆடாதா? அதான் அந்த ராசி எல்லாமே நாளைக்கு
சிவனுடைய எப்படி சுமூகம்
இல்ல, நாளையோட முடிஞ்சிச்சு, ஓட்டு போடுறேன். ஞாயிற்றுக்கிழமை அம்மால
அவனை மாத்திர கடை கொஞ்சம் அவனை மாத்திர கடை கொஞ்சம் எவனாலே ஊர் இவனே.
நிறைய பேர் ஒரு அருகாமையில் இருக்கக்கூடிய கிரகங்கள்
மங்களம் உண்டாகும்.
வந்தடி பணிந்து என்ற கிரகங்களே, வந்தடி பணிந்து என்ற கிரகங்களே, வந்துடுவோர் கிரகங்களே, கிரகங்கள் என்னுடைய வாதத்தை பணிந்தபடினால் நீடு ஊழி காலம் இந்த பாராகிய பிரபஞ்சத்தில் உங்கள் புகழ் குறையாமல் சுபிட்சமாக வாழ
அண்ணனா ஆ ஆ ஆ ஆ உங்கள் சித்தவன் பாக்கியம்.
பகவான்
ஆ
33 கோடி தேவர்கள், 48,000 கோடி ரிஷிகள், கின்னரர், கிம்புருடர், கருடகாந்தர், அஷ்டவசுக்கள், யாவத்தமான பேர்களும் சூழ்ந்திருக்கின்ற சபையின்பாக வந்தேன்.
தேவர்கள், ரிஷிகள், கின்னரர், கெம்புருடர், ஆ ஆ பேர்களோ வந்து யாரு?
நான் யாரோ தெரியாது.
ஆமா தெரியாதுங்க.
ஆனா வந்த உடனே ஓடி வந்து பணிந்தாய் அல்லவா?
ஆ ஆ ஆ
நீடு ஊழி காலம் நீ சுபிட்சமாக வாழக்கிறாய். ஆனா இந்த தடாமுடா வேலை இல்லாத இருந்தீன்னா நீ போய்ச்சுக்குவ.
ஆ
சேட்டை பண்ண நான் உன்னை விட சேட்டை பண்ணுவேன்.
அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை சாமி. ஏய் யாரையா உள்ள? ஏய் அதெல்லாம் புட்டி கீச்சு விடுவான்.
ஒரு மாதிரியா நாசம் பண்ணிட்டு விடுவாங்க.
ஏய்
அப்படி இருக்க இப்பேற்பட்ட தேவ சபையின் வந்தேனே, நான் யாரு, எங்க இருந்து வரேன், ஏதாவது தெரியுமா?
ஆ ஆ யாரு? ஆ சொன்னாதாங்க தெரியும், சொன்னா தெரியும்.
இந்த மாயா சூரியன், இந்த மாயா சூரியன் சங்கீசன் கொள்வதாகினே, சங்கீசன் கொள்வதாகினே, கொள்வதாகினே, ஆஹா சங்கீசன் கொள்வதாகினே.
ஐயா
பகலவன், தினைகரன், கதிர் மறையோர், வெய்யோர் என்று பல நாமதேயங்களை உடைய என் தந்தையாகிய சூரிய பகவானுக்கு 4 மனைவிமார்கள்.
ஆ விநாயகரன், ஆ வெய்யோன், ஆ உடையா. ஆமா 4 பேரு.
ஆமா, சங்கை என்றும் பிரபை என்றும் ராக்கினி என்றும் சாயாதேவி என்றும்.
அடேங்க அப்பா. ஆ ஆ ஆ சாயாதேவி.
ஆமா, 4 மனைவிமார்கள்.
ஆ ஆமா.
அதிலே தங்கையை திருமணம் செய்யும் போது தேவர்களே மறைத்து செய்தார்.
ஆ ஆ ஆமா.
அது என்ன?
என்னதுக்கா? எனக்கெல்லாம் ஒண்ணும் தெரியாது.
இன்னும் உனக்கு பொய் சொல்ல ஆரம்பிக்கலையே.
நீ தான் சேட்டை சொல்லுவான்ட்டு.
பொய் சொல்ல ஆரம்பிச்சாதானே கல்யாணம் பண்ண போவேன்.
ஆமா.
அதனால
ஆ
ஆரம்பிக்கிறேன் இப்பதான்.
ஆ இப்பதான் கத்துக்கிறோம். யாய் நான் சொன்னதே வரலன்னு தான் சொன்னான்.
நான் டூர் போறேன்.
என் தாத்தங்காரன் பண்ண வேலை.
நீ என்னடா தாங்கி முடிச்சேங்கிற கை ஒண்ணா?
உண்மையிலேயே பயக்கிறாப்புல.
நான் திட்டு வாங்குறதுக்கு இருக்குதா? சிரிங்க சிரிங்க.
அப்படி தங்கையை திருமணம் செய்யும் போது தேவர்கள் மறைச்சிருக்காங்க.
ஆ
அது என்ன தெரியுமா?
மறைச்சிருக்காங்க. என்னதுக்கா?
சூரியனிடத்திலே தாழ முடியாத வெப்பக்கதிர் இருக்குது என்பதை அந்த பொண்ணுகிட்ட சொல்லலப்பா.
ஆ சொல்லல.
சொல்லாத திருமணம் நடந்து போச்சு.
ஆ
நடந்த திருமணத்துக்கு பிறகு கணவன் மனைவி இருவரும் சமேதராக இருக்க வேண்டும் அல்லவா?
ஆ இருக்க வேண்டும்.
அவர் கிட்ட போக முடியல.
ஆமா. ஆ ஆமா.
அக்னி சுவால வீசுது. எப்படி போ?
எப்படி போக முடியும்?
வந்து நடந்து போச்சு.
ஆமா.
கைத்துல தாலியை போட்டுட்டோம்.
ஆ ஒண்ணு பண்ண முடியாது.
இந்த மாதிரி என்ன பண்ண முடியும்? இங்க வந்துட்டோம், தப்பு நடக்குது.
ஆமா. ஆ
ஆனா அதை யாரையாவது ஒருத்தரை வச்சு சரி பண்ணி தானே போகணும்.
ஆமா.
அப்படி பார்க்கும்போது அந்த அம்மா யாரை பார்த்தா நம்ம பிரச்சனை சரியாகும்னு நினைக்கிறாங்க.
ஆ ஆ ஆமா.
அதாவது சிந்தையிலே சிவபெருமானை நின்னுகிறார்.
ஆ
சிவபெருமானை பார்க்கணும்னா என்ன சாதாரண விஷயமா? அவர் ஒரு ஆளுக்கு சொந்தக்காரரா?
இல்லைங்க.
உலகத்துக்கே சொந்தக்காரராச்சே.
ஆமா.
அப்படி என்றால் அவரை பார்க்கணும்னா அரை நாள் ஆகும்.
ஆ ஆமா.
அரை நாள் நான் மானிட ஆகிய உங்க கணக்குக்கு எவ்வளவு தெரியுமா?
ஆமா.
6 மாத காலம்.
6 மாத காலம்.
அந்த 6 மாத காலம் போனா அந்த கணவனை விட்டு இந்த பெண்ணு பிரிஞ்சா, அந்த கணவன் வேற பெண்கள் மீது ஆசைப்பட்டு போனா, நம்ம தவம் வாங்கி வரம் வாங்கி வந்தா புருஷன் இல்லாத வந்து என்ன புண்ணியம்?
ஆ ஆமா. ஆ என்ன பண்றது?
அதனால நான் அதுக்கு முன்ன ஒண்ணு நினைக்கிறேன்.
ஆமா. ஆ
நான் உண்மையான பத்தினியாக இருந்தா நான் அந்த சூரிய அதாவது சூரியனை மட்டும் திருமணம் செய்தது உண்மை என்றால் என்னுடைய நிழல் ஒரு உருவமாக வேண்டும் சாமி.
இருந்தால் ஆ உண்மை என்றால் ஆக வேண்டும்.
அப்புறம் கொஞ்சம் நான் பார்க்க வரேன்.
ஆ
எனக்கு நீ துணை இருப்பனா இந்த நிழல் ஒரு உருவமாக நிற்கணும் அப்படின்னாரு.
ஆ நிக்கணும். ஆ
உடனே அந்த நிழல் உருவமாக தோன்றி, அம்மா எதுக்கு என்ன நினைச்ச அப்படின்னு கேட்டு, அப்பதான் அந்த அம்மா மனம் குளிருது.
தோன்றி ஆ ஆ ஆ ஆ ஆமா.
அப்ப வரவாங்க போனாலும் பரவாயில்லை, நம்ம வரத்துல ஜெயிச்சுடலாம் அப்படிங்கிற ஒரு மனப்பக்கம் வந்து அவங்க என்ன செய்தாங்க, அந்த அம்மாவை அழைச்சி, அம்மா நான் தவநிலைக்கு செல்கிறேன், வருவதற்கு 6 மாத காலம் ஆகும்.
ஆ ஆமா. ஆ என்ன? ஆ ஆ செல்கிறேன். ஆகும்.
அதனால நான் எப்படி என் கணவனை பார்த்து கொண்டேனோ அப்படி நீ பார்த்துக்க.
ஆ ஆமா. ஆ ஆ ஆ என்னது?
ஆனா ஒண்ணு, தாம்பத்தியத்தை தவிர உன் பேர் என்ன தெரியுமா? நீ சாயாதேவி நிழலை உருவமாக்கியிருக்க, நீ யார் மேல சாய முடியும்?
ஆ ஆ
அதனால சாயாதேவி என்று பெயர் வச்சு.
தாயா தேவி.
ஆமா, நான் தவநிலைக்கு செல்றேன், நீ என் புருஷனை பார்த்து அப்படின்னு சொல்லி இந்த விஷயம் அவங்க 2 பேர்த்துக்கு தான் தெரியும்.
ஆமாங்க. ஆ பார்த்துக்க ஆமா. ஆமா.
அவர் தவநிலைக்கு சென்றார், இந்த அம்மா அவங்க பணிவிட வேலைக்கு சென்றார்.
ஆ ஆமாங்க.
இது புருஷனுக்கு தெரியுமா?
தெரியாது.
ஒரே உருவமா இருக்குது.
ஆமா.
அப்ப மனைவிதான் நினைப்பார்.
ஆமா.
அப்படி ஒரு நாள் புரட்டாசி மாதம் 4வது சனிக்கிழமை உச்சி வேளை சரியாக மணி 12.
ஆ மாதம் சனிக்கிழமை ஆ 12.
அன்றைக்கு ரேவதி நட்சத்திரம், தேவகணம்.
ஆ ஆ ஆ
தேவகணத்துல அவர் சூரிய பகவான் வீட்டுக்கு வரார்.
வீட்டுக்கு வராரு.
பெண்ணே, அந்தபுரம் சென்று வரலாமா அப்படி என்று கேட்கிறார்.
ஆ ஆ ஆ ஆ ஆமா.
தன்னுடைய மனைவி அல்லவா, எல்லா உரிமையும் அவர்கிட்ட இருக்குது. அதனால அந்தபுரம் என்றால் அந்த அரச தேவ சபைக்கு அருகாமையில் இருப்பது நந்தவனம்.
ஆ ஆ நந்தவனம்.
பகல் நேரத்தில் இருள் சூழ்ந்தவனம்.
வனம்.
அதே போனா உள்ள ஒருத்தர் முகம் ஒருத்தருக்கு தெரியாத அப்படியே ஜில் ஜில்னு இருக்கும் அந்த வெயில் காலத்துல கூட.
ஆ தெரியாது. ஆ ஆமா.
அப்படி அந்த அருகாமையில் இருந்த நந்தவனத்துல இருவரும் உள்ள போறாங்க.
ஆ போனாங்க.
போனா தனிமையா பேசிக்கிட்டு இருக்காங்க.
ஆ
ஒரு ஆணும் பெண்ணும் பருவ வயது உடையவர்கள் தனிமையாக சந்திக்கும் போது என்ன நினைக்கும்?
என்ன நினைப்பாங்க?
காமக்குரோதம் என்ன நினைப்பாங்களா?
பின்ன ஆம்பளை பொம்பளை நின்று பேசுறாங்கன்னா என்ன நினைப்பாங்க?
காம குரோதங்கள் ஏற்படும்.
ஆமா.
அப்படி இருவருக்கும் ஏற்பட ஒருவருக்கு ஒருவர் நெருங்க நினைத்தார்கள்.
ஆ ஆ ஆ ஆமா.
அந்த நேரத்தில் தேவபிண்டம் இல்லையா, நினைத்த மாத்திரத்தை ஜனிக்கக்கூடிய.
ஆமா.
ஏன்னா இது மனித பிண்டம் இல்லை, தேவபிண்டம்.
ஆ இல்ல, ஆமா.
அவர் நினைக்கிறார் தன் மனைவியை சேர்ந்தா தியாகலாம் அப்படின்னு நினைக்கிறார்.
ஆ கேவலம். ஆ ஆ மாதம் கிழமை வேலை ஆ நட்சத்திரம்.
அந்த நேரத்தில் புரட்டாசி மாதம் 4வது சனிக்கிழமை உச்சி வேளை சரியாக மணி 12, ரேவதி நட்சத்திரம். அந்த நேரத்தை இருவரும் நினைக்கிறாங்க.
ஆ ஆமா.
நினைச்ச மாத்திரத்துல கருத்த திரேகம், விரண்ட பார்வை, செம்பட்ட மயிர், விகாரமான சரீரம், இருண்ட மலை போல திரண்ட புஜத்துடன்
ஆ ஆ பார்வை, மயிர், ஆ ஆ ஆ
இவன் பிறந்தானா பிறந்தானா சனி பகவான் பிறந்தானா அந்த நேரத்தில்.
யாரும் சத்தம் போட்டு பேசாதீங்க, அப்புறம் அவ்வளோதான்.
அப்படி அவதரித்தவுடன் என்ன பெத்தாங்க பாரு.
ஆ ஆமா.
பெத்தவங்க அந்த இடத்துல நின்னாங்க.
எங்க எப்படி நிப்பாங்க?
என்ன கரையர்னு கிடக்கு.
எப்படி நிப்பாங்க?
என்ன பார்த்ததுதான் காலு ரெண்டும் பின்னால எங்க அடிக்குது, அடிக்க ஓடுது
ஆ ஆ சூத்துல அடிக்குது, கால் ரெண்டு சூத்துல அடிக்குது, டப்பு டப்புன்னு.
ஓடுது, அந்த அளவுக்கு ஓடுது.
ஆ ஆமா.
என்ன இது, குழந்தைதான் பிறந்ததா இல்ல நம்மளை கொல்ல ஏதாவது மிருகங்க வந்திருக்குதா?
ஆ ஆ குழந்தை தான் பிறந்ததா, இல்ல பேய் தான் பிறந்ததா, இல்ல பிசாசு தான் பிறந்ததா, ஒன்றும் தெரியல அப்படின்னு நினைக்கிறாங்க.
இப்படி தாங்கிறேன்.
சரி, அப்படி அவங்க நினைச்சு ஓடி போனாங்க.
ஆ ஆமா.
ஏன் பார்த்தா கூக்குரல் இட்டு கத்துற.
ஆ ஆமா.
இந்த கத்தக்கூடிய குரலானது எது குழந்தை கத்தும்?
ஆ எப்படிங்க? பசிக்க அம்மா பால் கொடுக்கணும்னு.
சரி சரி. அப்ப கத்துது.
ஆ
கத்தக்கூடிய குரலானது தேவலோகமே அதிர்கிறது.
ஆ ஆமா.
அதுவும் போது கைலாயத்துல கைலாயமும் அதிருது.
ஆ ஆமா.
பரமேஸ்வரன் பார்த்தா பிரம்மதேவனை அழைத்து அவர் ஞானத்தால பார்த்தார், ஒன்றும் தெரியல.
ஆ தெரியல.
பிரம்மதேவனை கூப்பிட்டு கேட்கிறார், பிரம்மதேவா, உலகத்துல ஏதாயிலும் ஒரு அதிசயம் உண்டா, என்ன இப்படிலாம் நடக்குது அப்படின்னு கேட்கிறார்.
கேட்கிறார். ஆ உண்டா? ஆ ஆ சுவாமி,
சாமி, சூரிய பகவானுக்கும் சாயாதேவி அம்மனுக்கும் ஒரு குழந்தையானது கனகத்திலே ஜனித்திருக்கிறது.
ஆமா.
நல்லது ஒரு அம்சத்துல பிறந்தது.
பிறந்திருக்கு.
அவர் கேட்டதுதான் இன்னைக்கு மக்கள் கேட்கறாங்க.
ஆமா.
ஒரு குழந்தை பிறந்தா பக்கத்துல யாராவது பஞ்சாங்கம் பார்க்கறவங்க இருந்தா அங்க போய் இந்த குழந்தை நல்ல நேரத்தில் பிறந்துக்குதா, என்ன பேர் வைக்கலாம், இது எப்படி இருக்கும் அப்படின்னு கொஞ்சம் கேட்டு ஒரு மனசை ஆத்திக்குவாங்க.
ஆ ஆமா ஆமா. ஆ ஆ ஆ ஆமா.
அதை போல சிவபெருமான் கேட்டார்.
ஆ ஆமாங்க.
கேட்ட உடனே இந்த குழந்தை நல்ல நேரத்தில் தான் பிறந்தது, நல்லது ஒரு அம்சத்துல பிறந்திருக்கு.
ஆ பிறந்திருக்கு.
என்ன அம்சம்?
ஆ
அதாவது ஈஸ்வர அம்சத்துல பிறந்திருக்கு. நாங்க ஈஸ்வர அம்சத்துல பிறந்தவர்கள் 5 பேர், பட்டம் பெற்றவர்கள் பல பேர்.
ஈஸ்வரனுடைய அம்சத்தில். ஆமா. யார் யாருங்க?
அப்படி என்றால் பரமேஸ்வரன், விக்னேஸ்வரன், சனீஸ்வரன், ராவணேஸ்வரன், இரணீஸ்வரன்.
ஆ ஆ ஆ சனீஸ்வரன், ராவணேஸ்வரன், ஈரணேஸ்வரன்.
நாங்க 5 பேரும் ஈஸ்வர அம்சத்தில் பிறந்தவர்கள்.
மொத்தம் 5 பேரு.
நல்லது ஒரு அம்சத்தை அந்த குழந்தை பிறந்தது.
ஆ
இந்த குழந்தைய காபந்து செய்தா தேவர்களுக்கு நன்மையே தவிர தீமை ஒருபோதும் இல்லை அப்படி என்று பிரம்மதேவன் சொல்லிட்டார்.
ஆ ஆ ஆமா. ஆ ஆமா.
அவர் வாக்கம் மீறலாமா?
மீறக்கூடாதுங்க.
உடனே குழந்தையை தூக்கிட்டு வாடா அப்படின்னு தேவ தூதர்களை விட்டு தேவலோகம் கொண்டு சென்றார்.
ஆ ஆ சென்றார்கள்.
தேவலோகம் சென்று 30 முக்கோடி தேவர்களும் ஒன்றாக சேர்ந்து எனக்கு பேர் சூட்டு விழா நடந்துப்பா.
ஆ சேர்ந்து ஓ பேர் வைக்கிறாங்க. ஆ எப்பா?
நான் எப்ப பிறந்தேன் தெரியுமா? சனிக்கிழமை பிறந்தேன்.
சனிக்கிழமை.
ஆமா, அதனாலதான் நான் வந்தாலே ஒரு கூட்டமாக தான் இருக்கும்.
ஆ ஆ ஆமா ஆமா.
உன் வீட்டு வந்துட்டு போட்டேன்னு வச்சுக்க, அப்புறம் அவ்வளவுதான், கூட்டம் கூட்டமாக தான் இருக்கும்.
ஆ என் வீட்டுக்கு வந்துட்டு போனா, என் வீட்டுக்கு வந்துட்டு போனா அது கலக்க வீடு தான் போகிறோம்.
பாட்டி உனக்கு சோறாக்கி போடாது.
அப்புறம் டண்டனை கண்டனுக்கு கண்டம்.
அப்படி
ஆ
பேர் சூட்டு விழா நடக்குது.
ஆ ஆமா.
பேர் சூட்டு விழாவில் என்ன பேச, அதாவது தேவர்கள் அனைவரும் உட்கார்ந்து யோசிக்கிறாங்க.
ஆ ஆமா.
விளையும் பயிர்
முளையிலே தெரியும், முளைஞ்சி வரக்குள்ளே தெரியுங்க.
அந்த விதை தெருப்பா இருக்குதான்னு பயிருடைய தரத்துல தெரியும்டா.
ஆமா. ஆ ஆ ஆ
அப்படி குழந்தை பிறந்த பாத்தியா, இந்த பிறந்த குழந்தைய தேவர்கள் எல்லாம் பார்த்து ஆச்சரியப்படுறாங்க.
ஆமா.
அடா எவ்வளவு ஒரு விவேகமா அந்த குழந்தை இருக்குது, என்னடா இது, அடுத்த 3.75 நாளைக்கு நேரத்துல எனக்கு என்ன வேலைன்னு கேட்கிற அளவுக்கு டியூட்டியா நிக்கிறான் என் பையன் அப்படின்னு பார்த்து அவங்க அவங்களும் என்ன கண்ணு போடுறாங்கடா.
அடாடா. ஆமா. ஆ ஆமா. ஆ ஆமா.
நீ தான் போடா எல்லாம் போகுது.
ஐயோ நீ அம்மா அழிவு உன் கண்ணு போடுறாங்க.
என்னடா இது,
ஆ
இருட்டுல நின்னா எப்படி தெரியும் பளிச்சுன்னு.
விளக்கு தேவையில்லை, விளக்கு தேவையில்லை.
ஆமா ஆமா. உனக்கு ஊர்ல கிணறு இருந்துச்சுன்னா விளக்கே தேவையில்ல. ஒன்னு கண்டிப்பா ஏதாவது கோயில் மேலே இல்லை மெத்த மேலே ஏறி நிக்க வச்சுட்டுனா பளிச்சுன்னு அடிக்க அப்படியே விளக்கு.
ஏய்
ஓ
எழுத்திருக்கிற வீட்டுல கொஞ்சம் உள்ள நிறுத்திட்டு நீ திருடணும் நினைச்சா ஏகப்பட்ட திருடுவோம்.
ஆ ஆ ஆ ஈஸியா திருடலாம் மச்சான்.
பரவாயில்ல, சரிக்குவேன்.
ஆ
சரி, அப்படி பார்க்கும்போது என்னை பார்த்து பேர் சூட்டு நடத்துறாங்க.
ஆ ஆ ஆ ஆமா,
சனிக்கிழமை பிறந்தால் இவன் சனி என்றும் நல்லதொரு அம்சம் சொன்னிய பிரம்மதேவா, அது ஈஸ்வர அம்சம் சொன்னிய, அது அவனுக்கு பட்டமான கொடுத்துடுறேன் அப்படின்னு மும்மூர்த்தி தேவரும் ஒன்றா கூடி சனி ஈஸ்வரா என்ற நாமதேயத்தை எனக்கு சூட்டினார்.
சனி என்றோம். ஆ ஆ கொடுத்துட்றோம். ஆ
அப்படி
சனி ஈஸ்வரன் என்று நாம ஆமா. ஆ ஏங்க?
ஏன் தெரியுமா? அந்த ஈசன் என்ற பட்டம் தன்னை வணங்கக்கூடியவர்களை ஆதரிப்பவர், தாரில் கொடி அவர் தலையை அறுப்பவர், தாவும் சனி என பெயரும் எடுப்பவர்.
ஆ ஆமா, அறுப்பவர். ஆமா.
குடிச்சேன்னு சொல்றேன்.
ஆ
உன் வீட்டுக்கு எப்ப வந்த, எப்ப என்னை பார்த்த, நீ என்னை எங்கேயாவது கட்டிக்கிட்டு வச்சியா?
நான் எப்பயும் பார்க்கலையா? இல்லையா?
இல்லை உங்க பாட்டி அம்மா ஆயிரம் பார்த்தாங்களா என்ன?
இல்லையா?
இல்லை உன்னை எந்த இடத்துல பிடிச்சா?
தெரியலையா?
அப்புறம் ஏன் பிடிச்சேன்னு சொல்றேன்?
நானா சொல்றேன், நீயே சொல்ல வைக்கிற.
சொல்றாங்க சோதிக்காரங்க. சோதிக்காரங்க சொல்றதை வச்சு நாங்க சொல்றோம்.
ஓதியார சொல்றானா இருக்கட்டும்.
நாங்க சொல்லலாம், நீயே சொல்ல வைக்கிற.
அப்படி பேர் சூட்டு வேலை நடக்குது.
ஆமா.
அப்படி சனி ஈஸ்வரா என்ற நாமதேயத்தை சூட்டினார்.
ஆ ஆ
பேர் வச்சுட்டா போததா? பேர் வைத்தவன் பெத்தவன் ஒரு பிதா, பேர் வளர்த்தவன், அதாவது பேணி வளர்த்தவன் ஒரு பிதா, பெயர் வைத்தவன் ஒரு பிதா.
ஆமா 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 ஆமா.
ஆனா பெத்தவன் தானே ஓடி போனான், மற்றவங்க எல்லாம் அங்கே தானே இருக்கிறீங்க. நீங்க எல்லாம் எனக்கு பேர் வச்சுட்டு என்னை அனாதையா விட்டா என்ன ஆகும்?
என்ன ஆவறது?
எனக்கு என்ன வேலை, நான் எங்க போகணும், என்ன செய்யணும், அதை சொல்லுங்க அப்படின்னு பகவான் சிரிச்சுக்கிட்டே சரி பார்த்தார்.
என்ன வேலை? ஆ என்ன செய்யணும்? ஆ ஆ ஆ ஆ ஆ
சனிதேவா, என்ன வேலைன்னு சொல்லிட்டேன்.
ஆ
ஆட்கள் அழித்தல் அழித்தல் நாங்க 3 பேர் இருக்கிறோம்.
3 பேர் இருக்கிறோம்.
ஆனா நான் போறேன், அவருக்கு படி அளந்துட்டு வந்துடுறேன்.
ஆ ஆமா,
அவர் போறார், காத்து அடிச்சிட்டு வர்றார்.
வராரு.
அவர் போறார், சிருஷ்டி பண்ணிட்டு வந்துடுறார்.
ஆமா,
ஆனா யார் என்ன பாவம் செய்தான்னு தெரியலப்பா.
தெரிய மாட்டேங்குது.
இந்த கணக்கு வழக்கு எங்களுக்கு தெரியல.
ஆ ஆமா.
நன்மை தீமை, நல்லது கெட்டது, இன்பம் துன்பம், இரவு பகல், இதையெல்லாம் எங்களுக்கு தெரியாத இருக்குது.
ஆ துன்பம், பகல், ஆ நீ தான் இந்த வேலையை செய்யணும்.
இதை நீதான் செய்யணும் அப்படின்னாங்க.
ஆ ஆ
ஆடாடா, சரியான இடத்துல சிக்க வைக்கிறாங்களாப்பா அப்படின்னு நினைச்சு, இது நான் ஒருத்தரா செய்ய முடியாது சுவாமி, நான் கேட்கிறவங்கள கொடுத்தா இந்த வேலையை சரியா செய்யும் அப்படின்னா.
ஆ நல்லா பெரிய வேலை கொடுத்துக்கிறாங்க. ஆ ஆ கரெக்டாக செய்யுவேன். ஆ
சரி பரவாயில்ல, யாரை வேணும் கேளு.
ஆ
தேவர்களுக்கெல்லாம் குருவாக இருக்கக்கூடியவர் யார்?
யாருங்க?
பிரகஸ்பதி.
ஆமா.
அன்னவரை எனக்கு துணையாக கொடு.
ஆ
உங்களுக்கெல்லாம் எதிரியாக இருப்பவர்கள் யார்?
யாரு?
அசுராதிகள்.
ஆமா.
அவர்களுக்கெல்லாம் குருவாக இருப்பவர் யார்?
யாருங்க?
சுக்கிர பகவான்.
சுக்கிர பகவான்.
இவங்க 2 பேரும் தான் வித்தையை ஜெகஜோதியா நடத்தக்கூடியவங்க.
ஆ ஆமா.
இவங்க 2 வித்தையும் கற்று உணர்ந்தவன் ஒருவன் இருப்பான்.
யா.
ஏன்னா எனக்கு பிறந்தவனே வேலையை கொடுக்குறீங்க, அறிவாற்றல் கம்மியா இருக்கும்.
ஆமா. ஆமா.
அவனை கேட்டு தெரிஞ்சுக்குவேன்.
ஆமா.
அவன் யார்?
ஆ புதன் பகவான்.
புதன் பகவான். அன்னவனை எனக்கு துணையாக கொடு.
ஆமா.
இதையெல்லாம் குடிச்சு மேலே ஆகாயவாணி, கீழே பூமாதேவி.
ஆ ஆ பூமாதேவி.
இந்த பூலோகத்துல எனக்கு வேலைன்னு சொல்ற இவங்க ரெண்டு பேர்த்த விட்டு வேலை கொடுத்துட்டுனா எனக்கு, அதனால இவங்க ரெண்டு பேர்த்தையும் தாங்கக்கூடிய வல்லமை படைத்தவன் ஒருவன் இருக்கான்.
ஆ ஆ ஆ ஆ யாருங்க?
அவன் யார்? அவன் தான் செவ்வாய் பகவான்.
செவ்வாய் பகவான்.
அன்னவனை எனக்கு துணையாக கொடு.
கொடு.
இதெல்லாம் கொடுத்த பிறகு என்னை பெத்த ஒன்னே விட்டுட்டு ஓடி போனாரு பாரு எங்க அப்பா சூரிய பகவான்.
ஆ ஆமா ஆமா.
அன்னவரை எனக்கு துணையாக கொடு.
துணையா கொடு.
இதை விட தேவர்களுடைய தேவிமார்களுடைய லீலா வினோதங்களை அத்தனையும் கண்டறிந்தவன் ஒருவன் இருப்பான்.
ஆ ஆ சந்திர பகவான் துணையா கொடு.
அவன்தான் சந்திர பகவான். அன்னவனை எனக்கு துணையாக கொடு. இதெல்லாம் கொடுத்துட்டே இல்லை, இப்போ உனக்கு சமமா நான் இருக்கிறேன்.
ஆ ஆ
நான் எழுந்து ஒருத்தங்கிட்ட போலாமா?
ஆ போகக்கூடாதுங்க.
போகக்கூடாது. அதனால எனக்கென்று தூதுவர்கள் வேண்டும்.
ஆமா.
அப்படி என்று பகவான் புன்னகையாக சிரித்து எழுந்து நின்று, சனிதேவா, வருகின்ற பௌர்ணமி தினத்து வரை காத்திரு, சரியான ஆட்கள் உனக்கு தருகிறேன் அப்படி என்று.
ஆ ஆ ஆ ஆ ஆ தருகிறேன். ஆ ஆ ஆ ஆ
சரி பரவாயில்லை அப்படி என்று பௌர்ணமி தினத்தன்று, அதாவது சூர தேவர்களும் அசுரர்களும் ஒன்றாக சேர்ந்து பாற்கடலை கடைந்து அமிர்தத்தை எடுத்து அந்த அமிர்தத்தை தேவர்கள் மட்டும் உண்ண வேண்டும் என்று திட்டமிட்டார்கள்.
சரி. ஆமா ஆமா. ஆஹா
இந்த திட்டத்தை உணர்ந்த சவர்பாணி என்ற அரக்கன் சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையே நின்று தலைமை புராணமாக அமிர்தத்தை வாங்கினான்.
ஆ ஆமா. ஆ ஆ ஆமா ஆமா.
வாங்கியது தேவ சபை. அந்த சபையிலே வாங்கும் போது சூரியனும் சந்திரனும் அருகாமையில் நின்றவர்கள் அல்லவா, மோகினியாக பகவான் பாரி அதாவது அந்த அமிர்தத்தை பங்கிட்டு வருகிறார்.
ஆ ஆ ஆமா.
அப்போது சைகை மூலம் பகவானிடத்திலே காண்பிக்க அரக்கன் அமிர்தத்தை பெறுகிறான்.
ஆ ஆ ஆமா.
இவனால் அழிவுகள் ஏற்படும் அப்படி என்று சொல்ல உடனே பகவான் மோகினியாக இருந்தவர் சக்கராயத்தை வரவழைத்து அந்த சவர்வாணி என்ற அரக்கனை அப்பொழுதே சம்மாரம் செய்தார்.
ஆ ஆ ஆ ஆமா.
இரண்டு துண்டாக விட்ட உடன் கையிலே வாங்கி விட்டானே அமிர்தம்.
ஆ ஆ
அந்த அமிர்தம் அவனுக்கு உயிர் பிச்சை கொடுத்து விட்டது.
ஆமா.
அதனால சுவாமி, இனிமேலுக்கு என்னுடைய தவறுதலான எண்ணங்களை விட்டு உண்மையான வழிகள் செயல்படுகிறேன், உயிர் பிச்சை கொடுங்கள் என்று பகவானிடம் கேட்க அப்போது அவர் உயிர் பிச்சை கொடுத்தார்.
ஆ ஆ ஆ கேட்க ஆ
தலை வேறு முண்ட வேறாக படைத்து ராகு கேதுகளாக உற்பவம் செய்து அன்னவனை எனக்கு துணையாக கொடுத்தார்.
ஆ ஆ
9 பேர்.
ராகு கேது.
ஆமா, இவங்கெல்லாம் அழைச்சிக்கிட்டு எங்க சுவாமி போறதுன்னு பிறக்க போறது பூலோகா, பூலோக கலியுகம்.
ஆ எங்க போறது? ஆமா ஆமா.
கலியுகத்தில் உனக்கு வேலை. முன்னான சித்திரையில் மூல நட்சத்திரத்தில் பொன்னான கலியுகம் உற்பவமாம். இந்த கலியுகம் சித்திரை மாசத்துல மூல நட்சத்திரத்தில் பிறக்க போகுது.
உற்பவமாகும். ஆ
அந்த சித்திரை மாதத்தை முதல் வீடாக வைத்து பங்குனி வரை 12 மாதத்தையும் 12 வீடுகளாக பாவித்து 9 கிரகங்கள் 12 வீடு, அசுவனி முதல் ரேவதி வரை 27 கார்த்திகை பெண்களை துணையாக கொண்டு இதை மூணையும் கூட்டு 9 கிரகம் 12 வீடு.
ஆ ஆ ஆ வீடு கொண்டு ஆ ஆ
ஏய் கையில் ஏண்டா 9 கிரகம்
48.
கிரகம் வீடு ஆ 48.
12 வீடு 27 கார்த்திகை பெண்கள். இவங்க 3 பேர்த்தையும் ஒன்னா கூட்டு 48 என்ற மகரமான மண்டலத்திற்கு மண்டலாதிபதி
ஆ எல்லாம் கண்டா அப்படித்தான் சொல்லலாம். எது கட்டியா குளம்?
எப்படி மண்டலாதிபதி என்ற பட்டத்தை பெற்று என்னுடைய கிரக மண்டலமாக்கி என்னுடைய மண்டலத்தை அமர்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆகட்டும்.
என்னை யாராவது தேடி வந்தா ஜாக்கிரதை ஆயிட்டுக்குவான்.
அந்த கிரகமண்டலத்தை நாராயணா.
ஐயா பெருந்தீனி.
நாரத பெருந்தொகையார்.
அதான் சாமி. ஓ ஆ
கிரக மண்டலம் வந்துவிட்டோம். கிரக மண்டலத்துக்கு அதிபதியாகிய சனிதேவன் இருந்தார்.
ஆ ஆ ஆகட்டும்.
திரு லோகங்களை சுற்றி வரக்கூடிய நாரத மகாமுனி வந்திருக்கிறார். அறிக்கை கொடுத்துவா.
மண்டலேஸ்வரா, நாரத மகாமுனிவர் வந்திருக்கிறார்.
பாத்தியா?
ஆ ஆ வீணை இருக்குது கையில, கைத்துல கொட்டையும் இருக்குது, ருத்ராஜ கொட்டை.
வேலை இருக்குதா? கமண்டலம் இருக்குதா?
ஏன் சாமி?
பல கச்சேரியான் பல கச்சேரி சேர்த்து வச்சுப்பா.
ஓ
சரி, சக்க சிம்மாதனம் கொடு.
ஆகட்டும் சாமி, உக்கார போங்க.
நம்ம தாயாளி எப்படி உட்காருவாங்க? உட்கார்ந்தா என்ன ஆகும்?
என்ன ஆகும்? இல்லைங்க தூசாரு தொடச்சா நீங்க ஆம்பு ஊருங்க.
ஓஹோ நாரதரே, நாடி வந்த நாரதரே பாதம் போற்றியே, நாடி வந்த நாரதரே பாதம் போற்றியே, கொண்டு போத பாட்டியே.
மண்டலேசா,
நாரதா, உன்னுடைய பாதாரவிந்த கமலங்களுக்கு மண்டலத்துக்கு அதிபதியான சனிதேவன் அநேக கோடி வந்தனம் செய்து.
மண்டலேசா, கமலங்களுக்கு எவன் மங்கள கரசாத்தானே வந்திருப்பாய்.
எப்படி?
என்னுடைய பாதத்தை வழிவிட்டால் மண்டலத்துக்கு அதிபதியாக இருந்து என் பேர் புகழோடு பெருமையாக வந்திருப்பாய்.
தங்கள் சித்தம் என்னுடைய பாக்கியம்.
ஆகட்டும் மண்டலேசா,
நாரதரே, முந்தி ஒரு காலத்தில் உன்னை நான் சந்தித்தேன்.
உண்மைதான்.
அரக்க குல வேந்தர் ராவணன் குலத்தை அழிப்பதற்காக.